பாஜக மூத்த தலைவர் அத்வானியுடன் பிரதமர் மோடியின் சந்திப்பு நடைபெற இருப்பதை தொடர்ந்து மோடி தற்போது அத்வானியை சந்திப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். நாடாளுமன்றத்தில் NDA கூட்டணி கட்சிகளினுடைய எம்பிக்கள் கூட்டத்தில் உரையாற்றிய பிறகு, அந்த நிகழ்வை முடித்துக் கொண்ட பிறகு தற்போது மூத்த தலைவர் அத்வானியை சந்திப்பதற்காக பிரதமர் மோடி சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வு தொடர்பான முழு விவரங்கள்.
நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருக்கிறது. இன்று மாலை குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரலை பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்றத்துடைய பழைய கட்டத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நீண்ட நேரம் உரையாற்றினார். நடைபெற்று முடிந்த தேர்தல், அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி, ஒவ்வொரு மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய வெற்றி, கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய வெற்றி, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பாஜகவுடைய தொலைநோக்கு திட்டம் 2047 வரை பாஜகவுடைய அரசு என்னென்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள போகிறது, இப்படியான பல்வேறு விஷயங்கள் குறித்து சரியாக 1.5 மணி நேரங்களுக்கு மேலாக நாடாளுமன்றத்துடைய பழைய கட்டடத்துல நீண்ட உரையாற்றினார். இந்த கூட்டங்கள் நிறைவடைந்ததற்கு பிறகாக கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனித்தனியே சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். இதற்கு பிறகு நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் LK அத்வானியுடைய இல்லத்திற்கு தற்போது வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை கூட நம்ம திரையில நேரலையில பார்க்க முடிகிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடைய பாதுகாப்பு வாகனம் வெளியே நிற்பதும், 2 கார்கள் மட்டும் அத்வானியுடைய இல்லத்திற்கு உள்ளே இருக்கிறது. அதுல முதல் கார்ல பிரதமர் நரேந்திர மோடி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் LK அத்வானியோடு தேர்தலுக்கு முன்பு பிரதமர் இறுதியாக சந்தித்திருந்தார். குறிப்பாக LK அத்வானிக்கு பத்ம விருது வழங்கப்பட்ட போது அவருடைய இல்லத்திற்கே நேரடியாக சென்று குடியரசுத் தலைவரோடு சென்று வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு 1.5 மாதங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் வெற்றிக்கு பிறகாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்களை சந்திப்பார் என்று பாஜகவுடைய மேல்மட்ட வட்டாரங்கள் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் இன்று பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு பிறகாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் LK அத்வானியை தற்போது அவரது இல்லத்தில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த சந்திப்பிற்கு பிறகாக பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் அவருடைய இல்லமான லோக் கல்யாண் மார்க் இல்லத்திற்கு செல்வார். அதற்கு பிறகு இன்று மாலை அல்லது நாளை காலை குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரலை தோழமை கட்சிகளோடு சென்று வழங்குவார் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகாக LK அத்வானியை சந்திப்பது வழக்கமாக வைத்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றக்கூடிய 293 மக்களவை உறுப்பினர்களோடு இன்று ஆட்சி அமைக்க உரிமை கோருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கூடிய நிலையில்தான் தற்போது பாஜகவுடைய மிக மூத்த தேசிய தலைவர் LK Advani அவர்களை நேரில் அவரது இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து வருகிறார். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.